அந்த ஹெச் ராஜா என்ன பேசுகின்றார்? இது ஒரு அயோத்தி என்கின்றார். அயோத்தியில் இது போன்ற ஒரு யுத்தத்தை தொடங்கினோம், அதில் வெற்றி பெற்றோம். அதுபோல இந்த திருப்பரங்குன்றத்தை நாங்கள் மீட்காமல் விடமாட்டோம், இது ஒரு அயோத்தி என்று சொல்கின்றார்.
அயோத்தி மாதிரி ஆகப்படாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ அதான்டா ஆரம்பமே, அதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது. இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும்.
இவர்களுடைய உண்மை முகத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊர் மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் பாருங்களேன், எப்படி சொல்றாங்க, நாங்க ஒற்றுமையா இருக்கிறோம், எங்கள்கிட்ட கருத்து வேறுபாடு கிடையாது.
ஒற்றுமை ஆ ஆ
நாங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம். எங்களுக்கு
ஆமா, அவர் மாமான்னு தான் சொல்லுவாங்க நம்மள.
ஆ
நம்ம மாப்பிள்ளைன்னு சொல்லுவான்.
murugan ஐ வந்து நீ எடுத்துட்டு வர முடியாது.
ஆ ஆ.
தொட்டியாட்டா அவன் செட்டியா, சிக்கந்தர தொட்டியாட்டா அவன் செட்டியா.
நீங்க தர்காக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
போயிருக்கேன் சாமி. போய் நான் ஆதாரமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஓரிரு நாட்களாக தமிழகம் எங்கும் பேசக்கூடிய ஒரு செய்தியாக திருப்பரங்குன்றம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய சுல்தான் சிக்கந்தர் தர்கா ஆடு கோழி பலியிடக்கூடிய அந்த நிகழ்வுகளை செய்யக்கூடாது என சொல்லி ஒரு கூட்டத்தினர் இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடி இருக்கக்கூடிய செய்தி பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் தமிழகத்தில் மிக முக்கிய இஸ்லாமிய இயக்கமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இது குறித்து என்ன சொல்ல போகிறது என்கின்ற பரவலான கேள்வி மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த தர்கா வழிபாடு என்பது கூடுமா கூடாதா என்பதெல்லாம் மார்க்கம் சார்ந்த பிரச்சனை. இதில் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் பேசி தீர்வு காணக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இஸ்லாத்தின் ஒரு பிரிவினர் அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் சுமார் 600 ஆண்டுகளுக்கு மேலாக thiruparankundram, அதாவது சிக்கந்தர் மலையில் இருக்கக்கூடிய சுல்தான் சிக்கந்தர் தர்காவை அங்கு சென்று கோழி ஆடுகளை அறுக்கக்கூடிய நிகழ்வுகளை செய்து கொண்டு வருகிறார்கள். இது தலைமுறை தலைமுறையாக சுமார் 600 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இன்றைக்கு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக சில பாசிச கும்பல்கள் அதை இன்றைக்கு ஒரு போராட்ட களம் போல திரித்து மக்களிடத்தில் செய்தியை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சிக்கந்தர் தர்கா என்பது கடந்த 600 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் ஒரு பிரிவினர் அங்கு சென்று கோழி ஆடுகளை அறுத்து பலியிடுவதும், இந்து சகோதரர்கள் அங்கு சென்று கோழி ஆடுகளை அறுத்து பலியிடுவதும் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டு காலகட்டத்திலும் அங்கு இருக்கக்கூடிய பாசிச சிந்தனை கொண்டவர்கள், RSS, BJP போன்ற அமைப்புகள் அந்த தர்கா இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று கொடிகளை ஏற்றுவதற்கும் தீபங்களை ஏற்றுவதற்கும் முயற்சி செய்வார்கள். அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் கடுமையாக அதை கண்டிக்கும், எதிர்க்கும். அவர்களுடைய நம்பிக்கையில் நீங்கள் தலையிடக்கூடாது என்று கடுமையான சட்டங்களை, கடுமையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும். ஆனால் இந்த முறை ஆளக்கூடிய தமிழக அரசு, மதுரை மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தில் அலட்சிய போக்கோடு நடந்ததன் விளைவு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஏதோ இஸ்லாமியர்களுக்கும் இந்து மக்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டது போன்ற ஒரு மாயையை இன்றைக்கு பாசிசம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் தங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு பிரிவினர் அந்த தர்காவிற்கு சென்று ஆட்டை பலியிட்டு விருந்து வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறக்கூடிய தருணத்தில் காவல்துறையில் புகார் வழங்கப்படுகிறது. அந்த காவல்துறை RTO விசாரணைக்கு அனுப்பப்படுகிறது. அந்த RTO அதிகாரி, இது காலம் காலமாக தொன்றுதொட்டு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, இதை தடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என இந்த bjp RSS காரர்களுக்கு சொல்லியிருந்தார் என்று சொன்னால் இது வழக்கம் போல எப்போதும் போல கடந்து சென்றிருக்கும். ஆனால் திட்டமிட்டு இதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திருப்பரங்குன்றம் மற்றும் திருமங்கலம் தொகுதியில் bjp நின்று அதிக வாக்குகளை பெறுவதற்கு இஸ்லாமியர்கள் இந்து மக்களிடத்தில் ஒரு ஒற்றுமையின்மையை உருவாக்கினால் அதன் மூலம் வாக்குகளை பெற முடியும் என்கின்ற அந்த தீய எண்ணத்தோடு bjp பல்வேறு பகுதிகளில் செய்யக்கூடிய அந்த குரூர புத்தியோடு இந்த முறை அதை அணுகியிருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த RTO அவர்கள் அன்றைக்கு இதை கடுமையாக கண்டித்து குழப்பம் விளைவிக்கக்கூடியவர்களை, அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடியவர்களை அகற்றி இருந்தால் இன்றைக்கு இது ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்காது. ஆனால் அன்றைக்கு இருந்த RTO வழக்கமாக தொன்று தொட்டு நடைபெறக்கூடிய அந்த ஆடு கோழி பலியிடக்கூடிய அந்த நிகழ்வுக்கு தடை விதிக்கிறார். தடை விதித்த பிறகு அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர், இது எங்களுடைய பாரம்பரிய வழக்கம், இதை தடை செய்கிறீர்களே என்கின்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அந்த கேள்வியை தொடர்ந்து RSS BJP காரர்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக களம் காண தொடங்குகிறார்கள். இந்த பிரச்சனை பெரிதாகும் பொழுது அங்கு வழக்கமாக நடைபெறக்கூடிய அந்த நிகழ்விற்கு RTO தடை விதிக்கிறார். அது என்ன என விசாரிப்பதற்காக வக்போர்டு தலைவராக இருக்கக்கூடிய நவாஸ்கனி அங்கு சென்று அது என்ன பிரச்சனை என விசாரிக்கின்றார். அவர் அசைவ உணவை சாப்பிட்டார், எங்களுடைய கோயிலின் புனிதம் கெட்டுவிட்டது என்று சொல்லி மக்களிடத்தில் ஒரு தவறான செய்தியை பரப்பி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு RSS BJPயும் இந்து முன்னணியும் முயற்சி செய்கிறார்கள். நாடாளுமன்ற எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி சொல்கின்றார், நான் அந்த இடத்தில் அசைவ உணவு சாப்பிட்டேன் என நிரூபித்தீர்கள் என்று சொன்னால் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என பகிரங்கமாக அறிவித்தும் கூட இந்த பாசிச கும்பல் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என நினைக்கக்கூடிய கும்பல் மக்களிடத்தில் ஒரு தவறான செய்தியை பரப்புகிறார்கள். இந்த செய்தி பெரிதாகும் பொழுது தமிழக அரசு 144 ஊரடங்கு நடைமுறையை அங்கு கொண்டு வருகிறார்கள். இதற்கு முன்பாக ஜனவரி 27ஆம் தேதி தமிழகத்தின் முக்கிய கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற பல்வேறு கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கிறார்கள். இந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த ஊரில் இஸ்லாமியர்களும் இந்து மக்களும் இணக்கமாக இருக்கின்றோம். இங்கு இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவிற்கு இஸ்லாமியர்கள் ஆண்டாண்டுகளாக ஆடுகளையும் கோழிகளையும் பலியிடுவது வழக்கம். எங்கள் இந்து சகோதரர்களும் அங்கு சென்று அது போன்ற நிகழ்வுகளை செய்வது உண்டு. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடத்தில் வெளியூரிலிருந்து வந்து இங்கு குழப்பம் செய்ய வேண்டும், ஆதாயம் தேட வேண்டும் என நினைக்கக்கூடிய ஒரு கும்பல் இதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு மக்களிடத்தில் ஒரு பிரச்சனை உண்டாக்குகிறார்கள். இதற்கு மாவட்ட நிர்வாகம் நல்லதொரு முடிவை எடுக்க வேண்டும் என்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனுவை கொடுத்து வருகிறார்கள். தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்விற்கு RTO அவர்கள் அன்றைக்கு தடை விதிக்கிறார். அந்த தடையை காரணமாக வைத்துக் கொண்டு RSS காரர்களும் BJP காரர்களும் இதை ஒரு போராட்ட களமாக மாற்ற வேண்டும், இங்கு இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா இடமாற்றப்பட வேண்டும் என சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு அவர்கள் முயல்கின்றார்கள். அப்பதான் தமிழக அரசு 144 சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மதுரை உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்கிறார்கள் என்று சொன்னால் இது பெரிய அளவிற்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கு, அதன் மூலம் ஆதாயம் தேடுவதற்கு, மக்களிடத்தில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு இவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இவர்கள் மக்களை திரட்டுகின்றார்கள் என்கின்ற தகவலை அரசு வழக்கறிஞர்கள் அன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் என்ன காரணத்திற்காகவோ வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதத்தை அழுத்தமாக சொல்லாமல், இந்த போராட்டம் நடத்துவதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்காமல், இவர்கள் அந்த அழுத்தமான வாதத்தை வைக்காததின் காரணமாக நீதிமன்றம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கிறது. அதில் வியப்பு என்னவென்று சொன்னால், அந்த நீதியை விசாரிக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் அந்த சிக்கந்தர் மலையில் ஆடு கோழிகளை அறுப்பதற்கு ஏன் அனுமதித்தீர்கள் என்ற கேள்வியை அவர் எழுப்புகிறார். இது வியப்பாக இருக்கிறது. ஒரு 500-600 ஆண்டுகளாக இஸ்லாமியரில் ஒரு பிரிவினர் இதை தொன்று தொட்டு செய்து கொண்டு வருகிறார்கள். இவர்களை செய்வதற்கு நீங்கள் ஏன் அனுமதித்தீர்கள் என்கின்ற இவர் கேள்வியை எழுப்புகிறார் என்று சொன்னால் நீதிபதி அவர்களை இந்த கேள்வியை எழுப்புவது வியப்பாக இருக்கிறது. அப்ப நீதிபதி அனுமதி அளித்த பிறகு அன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு பாசிச கும்பல் தயாராகிறார்கள். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அவர்கள் மக்களை கொண்டு வந்து அந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். போராட்டத்தில் அது ஹெச் ராஜா என்ன பேசுகின்றார்? இது ஒரு அயோத்தி என்கின்றார். அயோத்தியில் இது போன்ற ஒரு யுத்தத்தை தொடங்கினோம், அதில் வெற்றி பெற்றோம், அதுபோல இந்த thiruparankundramத்தை நாங்கள் மீட்காமல் விடமாட்டோம், இது ஒரு அயோத்தி என்று சொல்கின்றார்.
அயோத்தி மாதிரி ஆகப்படாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ, அதான்டா ஆரம்பமே, அதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது. இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும்.
அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? இந்த மலையை வந்து இஸ்லாமியர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்று ஒரு பொய்யான தகவலை சொல்கிறார் என்று சொன்னால் மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு இவர்கள் முயற்சிக்கின்றார்கள். இவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் இந்து இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை குலைத்து அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்தார்கள். ஆனால் தமிழகத்தில் இஸ்லாமியர்களும் இந்து சகோதரர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த பாசிச கும்பலின் அந்த கொடிய அந்த வலையை தெரிந்து கொண்டு அவர்களுடைய சூழ்ச்சியை புரிந்து கொண்டு அதில் மாட்டாமல் அவர்களை புறக்கணிக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தருணத்தில் எப்படியாவது ஆதாயம் தேடிவிட முடியாதா? வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்கிய கட்சிகள் எல்லாம் bjpயை புறக்கணித்து விடுகின்றன. வாக்குகளின் எண்ணிக்கை சொற்பமாக மாறிவிடும். அதை மாற்றுவதற்கு மக்களை மடைமாற்றி அதன் மூலம் ஆதாயம் தேடுவதற்கு என்ன செய்யலாம், உணர்ச்சி ரீதியாக மக்களிடத்தில் பிளவுகளை உண்டாக்கலாம் என்பதற்காக இந்த thiruparankundram பிரச்சனையை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். murugan கோயிலை அபகரிக்கப் போகிறார்கள், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனை விரட்டி விடுவார்கள், அறுபடைகளில் ஒன்றான இந்த murugan நம்மை விட்டு போக போகிறார்
நம்முடைய முருகனுடைய முதற் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே. இந்துக்கள் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார். முதல் படை வீட்டை கூறு போடுறதுக்கா யாருக்கு உரிமை இருக்கு?
என்று ஒரு தப்பான தவறான செய்தியை மக்களிடத்தில் பதிவு செய்து இன்றைக்கு இவர்கள் இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இவர்களிடத்தில் எந்த அளவிற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டிய விஷயம் அல்ல. அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு நபர்கள் இவர்களுடைய உண்மை முகத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊர் மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் பாருங்களேன், எப்படி சொல்றாங்க, நாங்க ஒற்றுமையா இருக்கிறோம், எங்கள்கிட்ட கருத்து வேறுபாடு கிடையாது.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சண்டையெல்லாம் வந்திருக்கா? பிரச்சனை
சண்டையெல்லாம் வந்தது இது நாள் வரையும் வந்தது இல்லை. சண்டை தள்ளின்னு யாரும் சொன்னது இல்லை பாவம்.
மாமா மச்சனி மாதிரி இருப்பாங்க.
ஆமா, அவர் மாமான்னு தான் சொல்லுவாங்க நம்மளை, நம்ம மாப்பிள்ளைன்னு சொல்லுவான்.
முருகனை வந்து நீ எடுத்துட்டு வர முடியாது. கொட்டியாட்டா அவன் செட்டியா, சிக்கந்தர கொட்டியாட்டா அவன் செட்டியா.
நீங்க தர்காக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
போயிருக்கேன் சாமி. போய் நான் ஆதாரமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்கோம்.
ஏன் இப்ப இந்த இப்படி பிரச்சனை?
மோடி ஆட்சி வந்ததுக்கு பின்னாடி அது மாதிரி அவங்க தான் அவங்களோட தூண்டுதல் தான் போய் அங்கே போய் நான் கடையே வெட்டிருக்கேன், கறி கடை வச்சிருக்கேன்.
தர்காக்கு போயிருக்கீங்களா? இல்ல நீங்க எப்படி இருக்கீங்க? ஒற்றுமை?
நாங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல.
Hindu Muslim ரெண்டும் வந்து அடிச்சுக்கிறாங்கிறாங்களே.
அவங்க தெரு முஸ்லீம் தெரு தான், நாங்க இந்து தான் இருக்கோம். நாங்க மட்டும் தான் இருக்கோம். எங்க வீடு சவரும் பள்ளிவாசல் சவரும் ஒரே சவர் தான்.
ஆனா எங்கிருந்தோ வந்தவர்கள் எங்களுடைய ஒற்றுமையை குலைக்கக்கூடிய, எங்களுடைய இணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய நிகழ்வுகளை செய்கிறார்கள். அவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்ற அந்த மக்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பாருங்க. அப்ப இவர்களுடைய நோக்கத்தை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஏதோ இதன் மூலம் பெரிய அரசியல் ஆதாயம் தேடி மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அதன் மூலம் கட்சியை வளர்த்து விடலாம், வாக்குகளை பெற்று விடலாம் என நினைக்கின்றார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் மிக தெளிவாக இருக்கிறார்கள். நீ அயோத்தி போல ஒரு பிரச்சனை உருவாக்கி இதன் மூலம் நீ அரசியல் ஆதாயம் தேடி தமிழகத்தில் bjpயை வளர்த்து விடலாம் என நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களும் இஸ்லாமியர்களும் தெல்ல தெளிவாக இருக்கிறார்கள். உன்னை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்பதை சட்டமன்ற தேர்தல் மூலம் நிரூபிப்பார்கள் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. அவன் எந்த அளவிற்கு மக்களிடத்தில் பிளவுகளை உண்டாக்குகின்றாய்? உண்மையான ஆன்மீக அக்கறை உனக்கு இருந்திருந்தால், இப்போ டங்ஷன் திட்டம் கொண்டு வந்தார்களே, அந்த திட்டம் கொண்டு வரும் பொழுது என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இந்து ஆலயங்கள் இடிக்கப்படும் என்ற நிலை இருந்தது. அதை நீதான் இன்றைக்கு ஆளக்கூடிய bjp அரசாங்கம் தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தது.
மக்களுடைய எழுச்சி மிக்க போராட்டம், இந்த ஒட்டுமொத்த மக்களும் வீதியில் இறங்கி போராடியதன் விளைவாக அந்த திட்டத்தை நீ பின்வாங்க வேண்டிய, கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாய். அப்ப உண்மையிலே நீ இந்து கோயில்களை மீட்க வேண்டும், இந்து கோயில்களை பாதுகாக்க வேண்டும் என்பது உன்னுடைய நோக்கமா, அல்லது அந்த கோவில்கள் மூலம் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பது உன்னுடைய நோக்கமா என்பதை மக்கள் தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, மாற்று மத இந்து சகோதரர்களாக இருந்தாலும் சரி, bjpயின் முகத்திரையை அவர்கள் கிழிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனாலதான் ஊடகங்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்க யூடியூப்பை பார்த்தாலும் சரி, மற்ற சமூக ஊடகங்களை பார்த்தாலும் சரி, bjpயின் முகத்திரை கிழிக்கப்பட்டது. அவர்களுடைய இந்த பாசிசம் எந்த அளவிற்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் வேற்றுமையை உருவாக்குகிறது என பாமர மக்களில் இருந்து படித்த அறிஞர்கள் வரை கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். பெரிய பெரிய அரசியல் வல்லுநர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள், பல்வேறு சமூக தொண்டு ஆர்வலர்கள் எல்லோரும் கண்டிக்கிறார்கள். நீ இஸ்லாமியர்களை குறிவைத்து நீ பிளவுகளை உண்டாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் செயல்பட்டாய் என்று சொன்னால் அதை நடுநிலையாக மக்களிடத்தில் நாங்கள் கொண்டு செல்வோம். உன்னுடைய சூழ்ச்சி வலையை மக்களிடத்தில் தெளிவுபடுத்துவோம். அதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செய்யும், அதை செய்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.